வணக்கம், welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் யூடியூப் பார்க்குறதா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் போடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் பல முக்கிய நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த சேனல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், பல படிப்பினைகளையும் கூட. ஸோ இன்றைய வானிலை 11 ஜூலை 2024 ஒரு இந்த பருவமழையை சார்ந்த நிகழ்வுகள், அதாவது ஒரு சுழற்சி அமைப்புகள் எதுவும் இந்திய பகுதிகளில் இப்போதைக்கு இல்லை. இதனால் ஒரு வீக் Monsoon, அதாவது பருவமழையில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ட்ராஃப்னு சொல்லக்கூடிய ஒரு தாலி அமைப்பு இமயமலையை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக இந்த பிரேக் Monsoon இல் லீவர்டு ஏரியா, அதாவது மழை மறைவு பிரதேசங்களான இந்த வடகிழக்கு மாநிலங்கள் அசாம், திரிபுரா, அருணாச்சல் பிரதேஷ் இந்த பகுதிகள், மேற்கு வங்க பகுதிகள் மற்றும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், ஆந்திராவின் கடலோர மாவட்டங்களில் இடிமலை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நேற்று சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்துருக்கலாம், Chennai யில் பார்த்துருக்கலாம், ஆந்திராவில் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரியான நிகழ்வு அடுத்த 2 நாட்கள் முதல் 3 நாட்கள் தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதுவே வரக்கூடிய 14ஆம் தேதி ஒரு ஒடிசா மாவட்டத்திற்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது உருவாக இருக்கிறது. அது சற்று வலுவானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதனால, ஒரு தாழ்வு பகுதியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுவதனால மேற்கு கரையோர பகுதிகள், கேரளா, கர்நாடகா மற்றும் மற்ற ஏனைய பகுதிகளில் இந்த சர்ஜுன்னு சொல்லக்கூடிய இந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கம் அதிகமாகும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த மேற்கு கரையோர பகுதிகளில் பலத்த மழை பதிவாக இருக்கிறது. ஸோ இன்றைய காலை 5:30 எடுக்கப்பட்ட இந்த வானிலை படம், இந்த சேட்டலைட் பிக்சரில் பார்த்தவரையும் உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இந்த வடகிழக்கு மாநிலங்களில் பலத்த மழை பதிவாகி வரக்கூடிய மழை மேகங்களும், உத்தரப்பிரதேசம், அந்த பீகார் மற்றும் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் இந்த ட்ராஃப், வீக்கான ட்ராஃப் ஒன்று போகிறதுனால அந்த பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மழை பதிவாகக்கூடிய மேகங்களை நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் மேற்கு கரையோர பகுதிகளில் இந்த சுழற்சி இல்லாத காரணத்தினால இந்த ஆஃப்ஷோர் ட்ராஃப்னு சொல்லக்கூடிய அமைப்பினுடைய வீக்கான ஒரு கன்வர்ஜென்ஸும் இருப்பதனால இந்த மழை மேகங்கள் கடற்கரையை நோக்கி வருவதில் சற்று தாமதமும் சில பகுதிகளில் வராமலும், கேரளாவில் நேற்று பார்த்துருப்பீங்க அவ்வளோ மழை மேகங்கள் வரவில்லை. அந்த மாதிரியான ஒரு நிலை இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்று கோவா மற்றும் மகாராஷ்டிரா கடலோர மாவட்டங்கள், குஜராத் பகுதிகளில் இந்த மழை மேகங்கள் நகர்ந்து செல்லும். சில பகுதிகளில் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் இந்த கடலோர மாவட்டங்களில் சில இடிமலை மேகங்கள் எச்சம் மீண்டும் செல்வதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பருவமழை தொய்வு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த பிக்சர் நமக்கு க்ளீனாக காட்டுது. லீவர்டு ஏரியாவில் மொத்த மாய்ஸ்சர் மூவ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி மற்ற ஏனைய தென் மாவட்டங்கள், உட்புற மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மேகமூட்டத்துடன் லேசான அல்லது மிதமான மழையும், தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை 36 முதல் 39 டிகிரியை ஒட்டும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளிலையும் வெப்பம் உயர்ந்து 36 முதல் 37 டிகிரி ஒட்டி இருக்கும். ஒரு சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். Chennai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று மழை பதிவாகி இருப்பதனால இன்று நள்ளிரவு ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாகலாம் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம். நெல்லூர், பிரகாசம், கடலோர ஆந்திரா பகுதிகள் பெரும்பாலான பகுதிகளில் இன்று நல்ல மழை பதிவாகிறதுக்கான, கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தெலுங்கானாவில் பெரும்பாலான பகுதிகளிலையும் இன்று இடிமழை மேகங்கள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். கேரளா, தென் கேரளா மற்றும் மத்திய கேரளா பகுதிகள் ஒரு தொய்வான மழை நாட்களாகவே இன்றும் கடந்து செல்லும். குறிப்பாக உட்புற மாவட்டங்களில் பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம், இடுக்கி ஆகிய மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும், வால்பாறை, நீலகிரி மற்றும் சின்னக்கல்லாறு ஆகிய பகுதிகளில் நம்ம மிதமான மழையும் இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். எர்ணாகுளம், திரிச்சூர், மலப்புரம், வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகாவில் கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி, ஷிமோகா, சிக்மகளூர் இந்த பகுதிகளில் மிதமான மழையும், உத்தர கன்னடா, கார்வார் இந்த பகுதிகள் மற்றும் கோவா ஆகிய பகுதிகளில் கனமழையும் இருக்க வாய்ப்பு இருக்கும். பெங்களூரு பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசானது அல்லது மிதமான மழையை நாம் இன்று எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு எதிர்பார்க்கக்கூடிய மழையின் அளவு. ஸோ மேலும் விவரங்கள் தொடர்ந்து அடுத்த காணொலி நாளை காலையில் நம்ம மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பல புரிதல்களை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் இணையலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.